மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்திட மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தமிழக அரசின் தடிக்கழிக்கும் செயல் என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்துள்ளன. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு மசோதா நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டி தமிழக அரசு விரைந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என இரு தினங்களுக்கு முன்பு பாமக கௌரவ தலைவர் GK மணி வலியுறுத்தினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ஸ்டாலின், மத்திய அரசுதான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதால் அதை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்படும் என தெரிவித்திருந்தார். அதன்படி முதலமைச்சர் ஸ்டாலின் இதுகுறித்த அரசினர் தனி தீர்மானத்தை சட்டப்பேரவையில் இன்று கொண்டு வந்து பேசினார். அப்போது 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்த வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளாமல் மத்திய அரசு காலம் தாழ்த்தி வருவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் மேற்கொள்ளும் போது கிடைக்கும் புள்ளி விவரங்கள் மாநில அரசு இயற்றும் சட்டங்களுக்கும் எடுக்கும் முடிவுகளுக்கும் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். அதனால்தான் மத்திய அரசை கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இந்திய மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையையும் சம வாய்ப்பையும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற வழிவகை செய்ய சாதிவாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் என்று இப்பேரவை கருதுகிறது. எனவே 2021ஆம் ஆண்டு மேற்கொண்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே தொடங்க வேண்டும் என்றும், அத்துடன் இம்முறை சாதிவாரியான கணக்கெடுப்பையும் இணைத்தே நடத்த வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகள், பிஜேபி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் உறுப்பினர்கள் வரவேற்று பேசினர். பாமக உறுப்பினர் அருள் மாநில அரசை சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.